Hi guys, welcome to my channel. நீங்க பார்த்துட்டு HEMS VLOGEE, நான் கேம்ஸ். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃப்டர்நூன்ல தான் இருக்கோம். எங்க நம்ம போக போறோம் வந்து பாத்தீங்கன்னா THAHIRA restaurant Kanchipuram வந்து இன்னைக்கு சாப்பிட போறோம். இந்த லொகேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கரெக்டா நம்ம காந்தி ரோட்ல தான் இப்ப நின்னுட்டு இருக்கோம். பேண்டலூன்ஸ்க்கு ஆப்போசிட்ல இப்ப நின்னுட்டு இருக்கோம் காந்தி ரோட்ல. பிரியாணி செம ஃபேமஸ். நம்ம காஞ்சிபுரம்ல THAHIRA BRIYANI தெரியாத ஆளே இல்ல. சோ இன்னைக்கு வந்து உங்க கூட சேர்ந்து நான் வந்து சாப்பிட போறேன். வாங்க போய் சாப்பிடுவோம். கைஸ், நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு இங்க மேல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு வந்து சினிமேட்டிக் ஷாட்ஸ் காட்டுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஸோ கைஸ், ஃபைனலி செம்ம ரஷ்ல நம்ம ஆர்டர் பண்ண பிரியாணி அப்புறம் வந்து சிக்கன் ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருக்கோம். ப்ரான் ஃப்ரை பார்க்கும்போதே சூப்பரா இருக்கு, பயங்கர டெம்டிங்கா இருக்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஃபர்ஸ்ட் பிரியாணியோட டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பிரியாணில ஃபர்ஸ்ட் வழக்கம் போல எவ்வளவு பீஸ் இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது வந்து குவார்டர் பிரியாணி தான் இது. 2 3 3 பீசஸ் வந்து இதுல பிரியாணி பீஸ் ஆட் பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணி ரைஸ் டேஸ்ட் பண்ணிடலாம் வாங்க, எப்படி இருக்குன்ட்டு. பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துடலாம் வாங்க. THAHIRA BRIYANI சொல்லவே தேவையில்ல. வழக்கம் போல அந்த ஒரு டேஸ்ட் சூப்பரா வந்து இதுல இருக்குது. அந்த பிரியாணில வந்து சிக்கன் ஃபிளேவர் ரொம்ப அதிகமா இருக்கு. ரைஸை விட சிக்கன் அதிகமா போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்பதான் இந்த டேஸ்ட் வரும். இது நிறைய இடத்துல பிரியாணி என்னதான் சாப்பிட்டாலும் நம்ம காஞ்சிபுரம்ல இருக்க THAHIRA BRIYANI தான் எனக்கு எப்பவுமே ஃபேவரட்டு. பிரியாணி பீஸ் ட்ரை பண்ணிடலாம் வாங்க. இது க்ளோஸ்ல பாருங்க எப்படி சிக்கன் வெந்திருக்குன்னு பாருங்க. பிரியாணி சிக்கன் நீங்க அப்படியே சாப்பிட்டீங்கன்னு வைங்க, பிரியாணில வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ரைத்தா வச்சு சாப்பிடுங்க.
அடடா, செம்மையா இருக்குது கைஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து சிக்கன் ஃப்ரை ட்ரை பண்ணி பார்த்துடலாம். இது ஒரு கருவேப்பிலையை பாருங்க கைஸ். இல்ல போட்டிருக்க கருவேப்பிலை மட்டும் மேல பாருங்க, இந்த ஃபிளேவர்லாம் சூப்பரா உள்ள இறங்கிருக்கும். வாங்க ட்ரை பண்ணி பார்த்துடலாம் வாங்க. சூடா இருக்கு சிக்கன் ஃப்ரைக்கு. நல்லா அந்த மசாலாவா போட்டிருக்காங்க. சிக்கன் செம்மையா வெந்திருக்குது. அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து இதுல நல்லா இருக்கு. அந்த ஒரு மசாலாவோட சேர்த்து இங்க க்ளோஸ்ல வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மசாலாவை பாருங்க. இதுல இந்த மசாலா பிளஸ் அந்த கருவேப்பிலை எடுத்து பிரியாணியோட வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சிக்கன் அந்த மசாலா பிளஸ் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டை சேர்த்து சாப்பிடும் போது அது எப்படி இருக்கும்னு என்னால் சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆக்சுவலா நீங்க வந்து சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் தெரியும். செம்ம டேஸ்டா இருக்கு. நான் பிரியாணி அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கேன், அவ்வளோ டேஸ்டா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ப்ரான் ட்ரை பண்ணிடுவோம். ப்ரானும் அந்த மசாலா போட்டு நல்லா இது பண்ணியிருக்காங்க. ப்ரான் சூப்பரா இருக்கு கைஸ். நல்லா குக் ஆயிருக்கு ப்ரானு. சேம் மசாலா தான். ப்ரான் நல்லா சாஃப்டா குக் ஆயிருக்கு. கொஞ்சம் வந்து இது ஓவர் குக் பண்ணா ரப்பர் மாதிரி ஆயிடும். பார்த்து சூப்பரா குக் பண்ணிருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து இவங்க யூஸ் பண்ற அந்த கருவேப்பிலோட ஃபிளேவர் தான் தூக்குது. நம்ம வந்து ஆஃப்டர்நூன் வந்திருக்கோம், இங்க பிரியாணி கிடைக்கும். நீங்க இது வந்து ஈவினிங் இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பரோட்டா கிடைக்கும். அதே மாதிரி இதெல்லாம் சைட் டிஷ்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. ஈவினிங் வந்து பரோட்டா இங்க வந்து நான் ட்ரை பண்ணதில்லை, பரோட்டா வேணா சூப்பரா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க வந்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல வந்தீங்கன்னா பரோட்டா மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. இங்க அப்படி பரோட்டா ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ், பரோட்டா எப்படி இருக்கும்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களை வந்து நான் கண்டினியூ பண்றேன் guys.
The next day.
Public opinion வந்து கேட்கலாம் எப்படி இருக்கும். இங்க எத்தனை நாளா நான் நம்ம THAHIRA ஹோட்டல்ல சாப்பிட்றீங்க நீங்க?
நான் ஒரு 5-6 வருஷம் சாப்பிட்டுக்கிறேன்.
5-6 வருஷமா.
நம்ம சாப்பிட்டுக்கிறேன்.
உங்களுக்கு ஃபேவரட் டிஷ் என்ன?
இது வந்து எல்லாமே ஃப்ரை ஐட்டம் நல்லாயிருக்கும். வேற வந்து கிரேவி நல்லாயிருக்கும். 65 எல்லாமே நல்லாயிருக்கும். நான் டெய்லி இங்கே தான் சாப்பிட்றேன்.
ரெகுலரா இங்க தான் சாப்பிட்றீங்களா?
5-6 வருஷமா இங்கே தான் சாப்பிட்டுக்கிறேன். ஃப்ரை ஐட்டம் நல்லாயிருக்கும். பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காந்தி ரோடு காஞ்சிபுரத்தில் THAHIRA hotel நம்பி வரலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இவர்கிட்ட கேட்பேன் எப்படி இருக்குன்னு. நான் உங்க ஃபுட்டு எப்படின்னா இருக்கு?
சென்னையிலேருந்து வரேன், ஷாப்பிங்காக வந்துருக்கோம். THAHIRA BRIYANI வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதனால் க்ரௌட் அதிகமாக சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்டேன். அது செம்ம டேஸ்ட், நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் சென்னையில் இந்த டேஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்டதில்லை. டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நல்லா இருக்குது. ஒன்று சொல்கிறேன்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நீங்க சாப்பிட்றீங்களா இங்க?
ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா கடை டேஸ்ட் எல்லாமே?
சூப்பராக இருக்குது, குவாலிட்டி கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்கப்புறம் இங்க வந்து சாப்பிடுவீங்களா காஞ்சிபுரம்?
காஞ்சிபுரம் வந்தால் இனி இங்கே தான் சாப்பிடுவேன்.
சூப்பர்.